திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. அரஹர மகாதேவா. சிற்சபேசா சிவசிதம்பரம். திருச்சிற்றம்பலம். திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ இருபத்து நான்காவது குருமகா சன்னிதானம் அவர்களின் அருளாணையின் வண்ணம் மார்கழி மாதம் ஒன்பதாம் நாள் எந்தை ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிச் செய்த திருப்பள்ளி எழுச்சியிலிருந்து ஒன்பதாவது பாடல் விண்ணப்பம். திருச்சிற்றம்பலம். விண்ணகத்தேவரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே ஊன தொழும்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வந்திரு பெரும் துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று களிதரு தேனே கடலமுதே கரும்பே விரும்படியார் எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்து அருளாயே. திருச்சிற்றம்பலம்.
அடுத்தது ஒன்பதாவது திருப்பாடல். விண்ணகத்தேவரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே உனது உழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே. மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே. வந்திருப்பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று கடிதரு தேனே. கடல் அமுதே கரும்பே விரும்படியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்பது எட்டாவது ஒன்பதாவது திருப்பாடல். ஒன்பதாவது திருப்பாடல். விண்ணகத்தேவரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே. விண்ணகத்தேவர் அமரரும் அறியார் என்று ஏழாவது திருப்பாடலை சொன்னார். அதை இங்க மீண்டும் சொல்லப்படுகின்றது.
விண்ணகத்தேவரும், விண்ணகத்தில் உள்ள தேவர்களும் கூட, உயர்வு சிறப்பு தேவரும் கூட நன்னவும் மாட்டான். உன்னை அறியவும் முடியல, உன் திருவடியை அவர்களால் பொருந்தவும் முடியல, நன்னவும் மாட்டான். விழுப்பொருளே, அப்பேற்பட்ட உயர்ந்த பொருளே, உனது ஒழுப்படியோங்கள், உனது தொழும்பு அடியோங்கள், தொழும்படியோங்கள்னு இருக்கணும், தொழுப்படியோங்கள்னு இருக்கு. என்ன விழுப்பொருளே அப்படின்னு சொல்லிட்டு விழுப்பொருளே, அதுல ஒரு இப்பு வந்தது இல்லையா, வல்லினம், அந்த இப்பு, அந்த எதுகை இங்கேயும் வரணுங்கிறதுக்காக, அதே மாதிரி இப்பு வந்து எதுகை சிறப்பாக அமையணுங்கிறதுக்காக வேண்டி தொழும்பு அடியோங்கள் என்பது தொழுப்படியோங்கள் என்று. தொழும்புன்னா அந்த இம் வந்து மெல்லினம், இம் என்ற மெல்லினத்துக்கு பதிலாக இப்பு என்ற வல்லினம் வந்திருக்கின்றது. இதனை வலித்தல் விகாரம் என்பார்கள். மெல்லினம் வல்லினமாக மாறுபடுகின்றது. விகாரம் என்றால் மாறுபடுதல். அந்த மெல்லினமாகிய இம் வல்லினமாகிய இப்பாக மாறுபடுவதனால இது வலித்தல் விகாரம். சில இடங்கள்ல வல்லினம் மெல்லினமா மாறும், அது மெலித்தல் விகாரம். இந்த மாதிரி விகாரங்களை நம்ம இலக்கியங்களையும் பார்க்கலாம். எளிமைக்காக நம்ம நல்லா தெரிஞ்ச திருக்குறளையே பார்ப்போமே. இழுக்கல் உடையொளி ஊற்றுக்கோலற்றே ஒழுக்கம் உடையார் வாய்ச்சொல். ஊற்றுக்கோல்னு சொல்றாரு பாருங்க, ஊன்றுகோல்னு சொல்ல வேண்டிய இடத்துல ஊன்றுகோல், ஊன்று அந்த இன் அந்த ரன் நகரமாகட்டும், அது மெல்லினம் தானே, அது இரு என்ற வல்லினமாக மாறி இருக்கின்றது, அதுவும் வலித்தல் விகாரம். இந்த மாதிரிலாம் செய்யுள்ள வந்து செய்து கொள்வதற்கு கவிஞர்களுக்கு உரிமை இருக்கின்றது. நாம பேச்சு வழக்குல அப்படி மெல்லினத்தை வல்லினமா மாத்திட்டு இது வலித்தல் விகாரம் சார் அப்படின்னு நாம சொல்லக்கூடாது. அது செய்யுளுக்கு மட்டும்தான், கவிதைக்கு மட்டும்தான் அந்த விதி அனுமதிக்கப்பட்டுள்ளது. கவிஞர்களுக்கு தான் அந்த உரிமை. நாட்டல் வழியை என்மனார் புலவர் என்று இதை தொல்காப்பியர் சொல்வார். அதுக்கான உரிமையும் ஒரு வலிமையும் கவிஞர்களுக்கு உண்டு. அது மாதிரி இங்க விழுப்பொருளே உனது உண தொழுப்படியோங்கள், உண உண தொழும்படியோங்கள்னு இருக்கணும், அது உண தொழுப்படியோங்கள். உணன்னு இருக்க என்ன, உனது அப்படின்னு இருக்கணும் இல்லையா, அதனுடைய பன்மை உண என்பது. இது நம்ம திருவாவடுதுறை உளவாக்கிளி பொன்னுளவாக்கிளி பதிகத்துல உணகழல் தொழுதெழுவேன் இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உணகழல் தொழுதெழுவேன். உண அங்க உனதுங்கிறது பதிலாக உணன்னு வந்திருக்கு பாத்தீங்களா, அத மாதிரி விழுப்பொருளே உண தொழுப்படியோங்கள், உனது உனது தொழும்பாகிய அடியோங்கள், உண தொழும்பாகிய அடியோங்கள். தொழும்பு என்றால் பணி செய்பவர்கள், இட்ட பணியை அடிமை திறத்தோடு செய்பவர்கள். தொழும்பன் என்றால் அடியவன் தான் அர்த்தம்.
அது தொழும்பராகிய அடியோங்கள். அடியோம் என்று சொல்லும்போது அது பன்மை, தன்மை பன்மை, தன்னை குறித்தது. அடியார் அப்படிங்கும் போது அது படற்கையில பட பொருள் தருது. அடியோம், அடியேன், அடியோம் அப்படிங்கும் போது தன்மை. அடியேன் என்பது தன்மை ஒருமை, அடியோம் என்பது தன்மை பன்மை. அது அடியோங்கள் என்று வருகின்றது. கல்விகுதி உயர்தனிக்கும் பயன்படுத்தப்படுவதை நம்ம பார்க்கின்றோம் இலக்கியங்கள். ஒரு சாரார் கல்விகுதி அகிரணிக்கு தான் பயன்படுத்தணுங்கிறாங்க. பெரியோர்கள் ஆட்சியில் உள்ளது. அடியோங்கள் தீப மனத்தார்கள் என்பார் திருஞான சம்பந்த பெருமான் நல்லூர் பதிகத்துல. மனத்தார் என்று உயர்திணை மக்களை தானே சொல்றாங்க, மனிதர்களை தானே சொல்றாங்க மனத்தார்னு. இந்த இடத்துல மனத்தார்கள் சொல்றார் கல்விகுதி. அந்த மாதிரி அடியோங்கள் விழுப்பொருளே உன தொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே. ஐயா, விண்ணகத்தேவராலையும் எட்ட முடியல சுவாமிய, ஆனா இங்க மண்ணகத்தில் சுவாமியே எழுந்தருளி வந்து வாழச் செய்கின்றார். யாரை? எல்லா மக்களையுமா இல்லை. அந்த விண்ணுலகத்துள்ளவரை கூட அறிய முடியாம தான் பல மனிதர்கள்லாம் இருக்கிறாங்க. அதனால பொதுவான மனிதர்களை இல்லை, அடியார்களை. இந்த மாதிரி திருமுறைகள்ல அடியார்களுக்குன்னு பிரத்யேகமா சொன்ன சிறப்புகளை எல்லாம் எல்லா மனிதர்களுக்கும் பொதுவாக்கி என்ன பொருள் சொன்னா எப்படி சரியாகும்? அங்க மனிதர்கள் அல்லது மக்கள்னு பொது சொல்ல போட்டிருக்காங்களா? சிந்திக்க வேண்டாமா? உண தொழுப்பு அடியோங்கள், உண தொழும்பு அடி, பொருள் பண்ணி பார்க்கும்போது தொழும்புன்னு மாத்திக்கலாம். வைத்தவிகாரமா இருக்கு தொழும்பு. உண தொழும்பு அடியோங்கள், உனக்கு தொழும்பராய் இட்ட பணியை செய்பவர்களாய் இருக்கக்கூடிய அடியோங்கள். இந்த அடியார்களைத்தான் வாழ வைக்கத்தான் மண்ணகத்துக்கு எழுந்தருளி வந்திருக்கிறான். மற்றவர்களையும் வாழ வைக்கிறான். எப்படி? அவர்களுக்கு தேவையான உணவு, என்ன உடை, இருப்பிடம், வாழ்க்கைக்கு தேவையான செல்வம், இவற்றையெல்லாம் கொடுத்து வாழ வைக்கின்றான். அடியார்களை வாழ வைப்பது வேற, அவர்களுக்கு ஞானத்தை கொடுத்து பிறவா பெருநிலையை தருகின்றான். அது அடியார்களா ஆனாதான் தருவான். அதுல இன்னாருக்கு தருவேன் இன்னாருக்கு தரமாட்டேன்னு அவன் சொல்லல. யாரு அந்த அடியார் நெறிக்கு வந்தாலும் அவர்களை ஆட்கொள்ள தயாராக இருக்கிறான். ஆகவே விழுப்பொருளே உன தொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே. உனது அடியோங்களை மண்ணகத்தே வந்து வாழச் செய்யும் வாழச் செய்தானே. வன் திருப்பெருந்துறையாய், வன் என்றால் வன்மை என்ன, கண்ணகரம், அதாவது மூணு சுழி போட்டு வன்மை சொன்னா அது வளம்னு அர்த்தம். ரன்னகரம் ரெண்டு சுழி போட்டு வன்மைன்னா தான் கடுமை. வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக. அந்த வன் ரெண்டு சுழி போடணும். வன் மூணு சுழி அங்க போட்டா நல்ல செழிப்பா கண்டிக்கிறோம்னு அர்த்தமாய் அது பொருந்தார். இங்க வன் மூணு சுழி தன்னகரம் போட்டிருக்கார். வன் திருப்பெருந்துறையாய், வளமான திருப்பெருந்துறையிலே எழுந்தருளி இருப்பவனே. வழியடியோம், வழியடியோம்னா என்ன அர்த்தம்? எங்க தாத்தா அடியார், எங்க அப்பா அடியார், இப்ப நானும் அடியார் என்பது மட்டுமல்ல, பல பிறவிகளில் பெருமானுக்கு அடியாராக இருந்து வருவர்கள் அவர்கள்தான் வழியடியார், பழகடியார். வழி வழியாக அப்பா அடியார் இருக்கலாம், தாத்தா அடியார் இருக்கலாம் இல்லையா? அது அது மட்டும் பெருமை இல்லை. இவரே வந்து பிறவிதோறும் அடியாராக இருந்து வருகின்றார்கள். அதுதான் ரொம்ப சிறப்பு. அவர்கள்தான் பழகடியார் வழியடியார் என்று சொல்வதற்குரியவர். வழி அடியோம் கண்ணகத்தே நின்று கலிதருதேனே, வழியடியோமாகிய எங்களுடைய கண்ணுக்குள்ளே இருந்து எங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய தேனே. தேன் வந்து பாருங்க நாவுக்கு தான் விடயமாகும். தேனின் சுவை நாவுக்கு விடயமாகும். ஆனா எதெல்லாம் இனிமையா இருக்கோ அதெல்லாம் தேன்னு சொல்வது ஒரு வழக்கு. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்றார். காதில தேன் பாய்ந்து தேன் சுவை தெரியவா போகுது அப்படிங்கிறோம். அப்படி இல்லை, அந்த செந்தமிழ்நாடுன்னு அந்த பெயரை கேட்கும் பொழுது காதுக்கு அவ்வளவு இனிமையாக இருக்கின்றது. நாவுக்கு தேன் எப்படி சுவை ஒரு இனி ஓர் இனிமை தருமோ அதை மாதிரி தமிழ்நாட்டின் பெயரை கேட்பது இந்த தமிழ்நாடு என்ற ஒளி காதுக்கு இனிமை பயக்கின்றது என்பதற்காக அந்த தேன் சொன்னார் இல்லையா? இதெல்லாம் பழைய இலக்கிய வழக்குகளை எல்லாம் தழுவித்தான் பாரதியார் அப்படி அந்த மரபை போற்றி அருமையா சொல்லியிருக்கிறார். இங்க கண் கண்ணுக்குள்ளே இருந்து மகிழ்ச்சியை தரும் தேனேன்னு சொல்றாங்க பாரு திருப்பள்ளி எழுச்சியில. கண்ணகத்தே நின்று களிதரு தேனே, களி என்றால் மகிழ்ச்சி. காலத்தியான் அவன் என் கண்ணுளானே என்பார் திருநாவுக்கரசு நாயனார். கண்ணகத்தே நின்று களிதரு தேனே, கண்ணகத்தே நின்று, அந்த கண்ணை விட்டு ஒரு நாளும் நீங்க மாட்டான். ஆனா நின்று நிலை பெற்று மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே என்பார் சிவபுராணத்திலே. மாதிரி சுவாமி அப்படி நிற்கின்றார் அவர். கண்ணகத்தே நின்று கலிதரு தேனே கடல் அமுதே. அங்க பாற்கடல்ல தோன்றின அமுதம், அது மாதிரி இது அருட்கடலில் தோன்றுகின்ற அமுதம். அந்த அருளில் திளைத்தால் சிவமாகிய அமுதை நுகரலாம். கடலமுதே கரும்பே, இதெல்லாம் ஒரு ஓமைக்காக சொல்வதுதான். எல்லாவற்றையும் தாண்டிய இனிமையுடையது இனிமையுடையது சிவம். கடலமுதே கரும்பே விரும்பு அடியார், உன்னை விரும்புகின்ற அடியார் அவர்களுடைய எண்ணகத்தாய், கண்ணகத்திலிருந்து கழிதரு தேனேன்னாரு. இப்ப எண்ணத்திலும் இருக்கின்றான். எண்ணத்தில இருக்க போய் தான் கண்ணுக்குள்ளே இருக்கின்றான். எண்ணகத்தாய், எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய். விஸ்வாந்தர்யாமி, விஸ்வம் என்பது உலகம், அந்தர்யாமி என்பது உயிருக்கு உயிராய் நிற்கின்ற நிலை. எல்லா உயிர்களுக்கும் சிவம் ஒன்றே வந்து அந்த பரமாத்மாவாக இருந்து உயிருக்கு உயிராக விளங்குகின்றது. எண்பத்தி ஏழு பிறவி, ஏழு வகை பிறவிகள் அப்பதை பார்த்தோம் இல்லையா? அது அதெல்லாம் யோனி பேதங்களை பகுத்தா எண்பத்தி நான்கு லட்சம் யோனி பேதங்கள் வரும். குறை சேரும் எண்பத்தி நான்கு நூறாயிரமாம் யோனி பேதம் நிறை சேர படைத்து அவற்றின் உயிர்க்குயிராய் அங்கங்கே நின்றான் என்பது திருவீழிமிழலை ஞானசம்பந்த பெருமான் பதிகம். உயிர்க்குயிராய் அங்கங்கே நின்றான். இவன் ஒருவனே சர்வான்மாக்களுக்கும் உயிர்க்குயிராக அந்தர்யாமியாக இருக்கின்றான். அதான் உலகுக்கு உயிரானாய் என்று.
என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய். ஆக அடியாருடைய எண்ணத்திலே இருக்கின்றான். எண்ணம் என்பது உள்ளத்திலே உதிப்பது. அந்த உள்ளத்திலே இருக்கிறான், அதான் எண்ணத்தில் இருக்கின்றான். அடியார் உள்ளத்து அன்பு மீதூர குடியா கொண்ட கொள்கையும் சிறப்பும் என்று திருவாசகமே சொல்கின்றது அல்லவா? தெருளிடத்து அடியார் சிந்தையுட் புகுந்த செல்வமே என்று பிடித்த பத்திலும் சொல்வார் இதே ஆசிரியர். அடியார் சிந்தையுட் புகுந்த செல்வமே, எவ்வளவு அருமையா சொல்லியிருக்கார் பாரு. சிந்தை அதுதான் எண்ணம். ஆகவே சொன்னார், அடியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமானே, இந்த திரோதான நிலையிலிருந்து உன்னை மாற்றிக்கொண்டு அருட்சக்தி மயமாக எங்களுக்கு எழுந்தருள்வாயாக என்று விண்ணப்பித்துக் கொள்கின்றார். இதுதான் ஒன்பதாவது பாடலுடைய பொருள். திருச்சி.